Welcome to our channel மக்களே. இன்றைக்கி நம்ம ஒரு அட்டகாசமான குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புளுக்கு ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், குட்டி குட்டியாக கத்திரிக்காய் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அதை வந்து நம்ம எக்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே பூச்சி இருந்தால் நம்ம எடுத்துடலாங்க. பார்த்தீங்களா, உள்ளே பூச்சி இல்லை. நான் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பேன் போட்டுடலாம். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்புங்க, நாலு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் போட்டு நல்லா வறுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நாலு ஸ்பூன் எள்ளுங்க, ஒயிட் எள். உங்கள்கிட்ட பிளாக் இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துட்டு கடைசியாக தேங்காய் போட்டுக்கிறேங்க. ஒரு கால் மூடி இருந்தால் போதும். தேங்காய் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து இதை இறக்கி வச்சிடலாம். அந்த பேன் ஹீட்டில் நல்லா அது வந்து ரோஸ்ட் ஆகிடுங்க. அது வந்து நம்ம ஜாரில் போட்டு வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சிடலாங்க. இப்போ அதே பேனில் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச எல்லா கத்திரிக்காவும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. அதாவது அந்த பர்பிள் கலர் இருக்குல்ல, அது வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். ஓகேவா? பாருங்கள், நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலே நம்ம குளிப்பாட்டணுங்க அந்த கத்திரிக்காவை. நம்ம யோசிப்போம்ல, என்றைக்காவது ஒரு நாள் தானே இந்த மாதிரி சாப்பிட்லாம், அந்த மாதிரி டிஷ் தாங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. என்றைக்காச்சும் ஒரு நாள் தானே, அதனால் எண்ணெயை ஊற்றலாங்க. பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அந்த எண்ணெய் வந்து அதிலே இருக்கட்டும், கத்திரிக்காவை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நாலு டு அஞ்சு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு பல் பூண்டுங்க, ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிறதுக்குள்ளே இது வந்து நம்ம அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு தக்காளி அரைச்சாச்சு. அதுக்குள்ளே வந்து இது நல்லா வதங்கியிருக்கும். நம்ம தக்காளி வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூள் இருக்குல்ல, அது அரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டுங்க போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு இந்த பவுலில் ரெண்டு பவுல் வர மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதை கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. அது கடைசியாக நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் விடவே மாட்டீங்க. நீங்கள் தக்காளி போடாமல் புளி மட்டுமே போட்டு கூட செய்யலாங்க. ஆனால் வந்து காட்லேயும் வீட்லேயும் புளி வந்து ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் தக்காளியோட ரேஷியோ வந்து அதிகப்படுத்திக்கிட்டேன், புளியை வந்து கம்மிப்படுத்திக்கிட்டேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க, உண்மையாகவே சூப்பராக இருந்தது. இங்கே தாங்க மெயினாக ஃபைனல் டாஸ்க் இருக்குல்ல, அப்போ வந்து கொஞ்சமாக அதை பாருங்கள், இவ்வளோ வெல்லம் போட்டால் போதும். போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக வச்சுக்கோங்க. Because இது வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், கொஞ்சம் காரமாக இருக்கும்ல. அதனால நீங்கள் வந்து பொட்டேட்டோ அதெல்லாம் வைக்காதீங்க. சாஃப்டாக கீரை, அதாவது கூட்டு வகைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை இருக்குல்ல, அதுதாங்க இன்றைக்கி கூட்டு பண்ணியிருந்தேன். அதுதான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்தது.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு காலையில் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. Thanks for வாட்சிங்.